இந்த கவிதை உண்மையில் ஒரு கவிதை. கடைசி வரியும் கவிதைதான், கவிதை மட்டும்தான், உண்மையல்ல. காதலன் சொல்லும் பொய்கள் பொய்களல்ல, அவை கவிதைகள். கவிதைக்கு கோபப்படுவது பெண்களல்ல, அவர்கள் காதலிகள். உன் வார்த்தைகள் பேசக் கற்றன, அவை கவிதைகளை வீசச் செய்தன. மெய்யென்பது மேகத்தின் மழைபோல விழிவிழிக்கும். மாநிறமா? வெண்மை நிறமா? நிழலின் நிறமா? அல்லது அழகென்பது வெறும் தோற்றமா? காதலென்று அதில் தோற்றோமா? இல்லவே இல்லை. அழகென்பதற்கு வரையறை இல்லை, உன்னை மீறிய வர்ணனை இல்லை. எனவே இனி வரும் மனித பிறவிகள் அழகாக இருப்பார்கள், அல்லது உன் போல இருப்பார்கள். ஆண் எழுதும் கவிதையெல்லாம் அவள் நடக்கும் நிழல்தானாம், அதில் பொய் மட்டும்தானாம். அவளின் மெய் ஒரு வரிதானாம், அதன் அர்த்தம் அழகுதானாம். கவிதை எனும் மரபில் கண்ணில் விழும் பொய், அவளின் மெய் எனும் உண்மை அதில்தான் வாழும் மாயை. அழகையே பொய்யாக்கும், அறிந்தவர்களையே மண்ணாக்கும் நீ எழுதும் கவிதை, அது நிஜத்தையே மறைத்து வைக்கும். கவிதைக்கு பொய் அழகு, அது என் கவிதைக்கு. கவிதைக்கு மெய்யழகு, இது அவளே கவிதையானால். கவிதைக்கு பொய் அழகு, கவிதையே உனக்கு மெய் அழகு.